Welcome to Apoorvaa's Nalabagam. வீட்டில் இட்லி தோசைக்கு மாவு இல்லாத நேரத்தில் இன்ஸ்டண்ட்டாக ஒரு 10 நிமிஷத்தில் அருமையான அடை தோசை தான் நம்ம இன்றைக்கி எப்படி பண்ணுறதுன்னு பார்க்க போகிறோம். டேஸ்ட்டுமே ரொம்ப அருமையாக இருக்கும். பாருங்கள், நல்லா ஓரங்கள்லாம் மொறு மொறுன்னு. இது கூட நீங்கள் சிம்பிளாக தக்காளி சட்னி, தேங்காய் சட்னி எது வச்சு சாப்பிட்டீங்கனாலுமே ரொம்ப நல்லாயிருக்கும். வாங்க இப்போ எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம்.
இப்போ இந்த கடாய் கூட பார்த்திங்கன்னா நம்மக்கிட்ட இண்டாலியமில் சப்பாத்தி உருட்டுற மனை, மிளகு சீரகம் இடிக்கிற இடி உரல், அது கூடவே பார்த்திங்கன்னா இண்டாலியமில் தோசைக்கல் புடி உள்ளது புடி இல்லாதது ரெண்டுமே நம்மக்கிட்ட சேலுக்கு அவைலபிளாக இருக்குது. இது எல்லாமே உங்களுக்கு வேணும்னு நினச்சிங்கன்னா ஸ்க்ரீனில் நான் கொடுக்குற நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். டீட்டெயில்ஸ் சென்ட் பண்ணுற வேணுன்றவங்க ஆர்டர் பண்ணிவிட்டு வாங்கிக்கலாம்.
அதுக்கு ஒரு மிக்சி கப் வச்சுட்டு அரை ஸ்பூன் சீரகம், காரத்துக்கு 2 பச்சை மிளகாய் எடுத்திருக்கேன். நீங்கள் உங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி எடுத்துகிட்டு அது கூடவே தோல் எடுத்துகிட்டு ஒரு 5 பல் பூண்டு, சின்ன துண்டு இஞ்சி தோல் எடுத்துகிட்டு 2ஆக கட் பண்ணியிருக்கேன். அதையும் சேர்த்துட்டு தண்ணி சேர்க்காம எந்த அளவுக்கு மைய வைக்க முடியுமோ மைய வச்சுக்கோங்க. தண்ணி சேர்க்கக்கூடாது. இப்போ பார்த்தா தண்ணி சேர்க்காம நான் அரைச்சி எடுத்துகிட்டு வந்திருக்கேன். ஒரு பாத்திரம் வச்சுட்டு அதில் 1 கப் அளவுக்கு கடலை மாவு, அரை கப் அளவுக்கு கோதுமை மாவு, அதே கப்பால் அரை கப் அளவுக்கு பச்சரிசி மாவு. எல்லா பொருளையுமே நீங்கள் ஒரே அளவாலே அளந்து எடுத்துக்கோங்க. இதுக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துட்டு ஒரு 1/4 ஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூள் சேர்த்துக்கோங்க. நம்ம கடலை மாவு சேர்க்குறதால வாயுத்தன்மை உண்டாகும். அதனால் கொஞ்சமாக வாசனையும் நல்லாயிருக்கும், வாயுவும் இருக்காது. பெருங்காயத்தூள் சேர்த்துட்டு நம்ம அரைச்சி வச்சுருந்த பச்சை மிளகாய் இஞ்சி பேஸ்ட்டை சேர்த்துட்டு நல்லா பொடின்னு இருக்குன்னா மல்லி இலை ஒரு கைப்பிடி அளவுக்கு எடுத்துருக்கேன். இதுக்கு ஃப்ளேவரே இந்த மல்லியோட ஃப்ளேவர் தான். ஒரு கைப்பிடி அளவுக்கு சேர்த்துக்கோங்க. இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து தோசை மாவு பதத்துக்கு கரைச்சிக்கோங்க. ரொம்ப தண்ணியாகவும் இல்லாமல் ரொம்ப கட்டியாக இருந்தால் தோசை நமக்கு ரஃப்பாக இருக்கிற மாதிரி இருக்கும். அதனால் தோசை மாவு பதத்துக்கு கட்டிகள் இல்லாமல் நல்லா கரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா தோசை மாவு பதத்துக்கு கட்டிகள் எதுவுமே இல்லாமல் கரைச்சி எடுத்துருக்கேன். இந்த பதத்துக்கு இருந்துச்சுன்னா சரியாக இருக்கும். நம்ம உடனே தோசை ஊற்றுறதுனாலும் ஊற்றலாம். உடனே ஊற்றுறதை விட ஒரு 10 நிமிஷம் 20 நிமிஷம் நம்ம வச்சுருந்தோம்னா டேஸ்ட் நல்லாயிருக்கும். நான் ஒரு 20 நிமிஷம் கிட்டவே மாவை கரைச்சி அப்படியே விட்டுட்டேன். இப்போ நம்ம தோசை ஊற்றிக்கலாம். அடுப்பில் ஒரு பேன் போட்டிருக்கேன். நீங்கள் இதுக்கு பதிலாக தோசைக்கல்லில் கூட ஊற்றிக்கலாம். கொஞ்சமாக ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துட்டு அப்படியே நம்ம இதை ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுக்கோங்க. இப்போ இதை ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுட்டு நம்ம ரெடி பண்ணி வச்சுருந்த மாவை ஒரு 1.5 கரண்டி அளவுக்கு ஊற்றிக்கோங்க. ரொம்ப மெல்லுசாக ஊற்ற வராது, கொஞ்சம் லைட்டாக ஆடை மாதிரி மொத்தமாக தான் ஊற்ற முடியும். அப்படி ரொம்ப மெல்லுசாலாம் மெம்மே தேய்ச்சி விட்டுருங்க. இப்போ அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு நல்லா ஒரு சைடு ஃபுல்லாக வேக விட்டுருங்க. உடனே திருப்ப வேண்டாம். ஒரு சைடு ஃபுல்லாக நல்லா வெந்து வரட்டும். அப்போ தான் அடி நல்லா செவந்துட்டு ஓரங்கள்லாம் மொறு மொறுன்னு வெந்து வரும். இப்போ பார்க்கும்போதே உங்களுக்கு தெரியும் ஒரு சைடு ஃபுல்லாகவே நல்லா வெந்து வந்துருச்சு. இப்போ இன்னொரு சைடு வேகிறதுக்காக நம்ம இதை திருப்பி போட்டுக்கலாம். திருப்பி போட்ட பிறகுமே நம்ம மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு நல்லா வெந்திருக்கும். அந்த அடி பக்கத்தில் கொஞ்சம் செவந்து வர்றதுக்காக அப்படியே ஒரு 2-3 நிமிஷம் விட்டிங்கன்னா போதும்.
இப்போ பார்த்தீங்கன்னா ரெண்டு சைடுமே நம்ம திருப்பி போட்டு எடுத்துக்கலாம். நல்லாவே வெந்து வந்துருச்சு. இன்னொரு சைடுமே செவந்து வந்துருச்சு. நமக்கு நல்லா அருமையான instant அடை தோசை ரெடி ஆகிடுச்சு. நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்ததுன்றதை கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், Apoorvaa's Nalabagaத்துக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் என்னோடய அப்லோட்ஸ்லாம் உங்களுக்கு உடனடியாக கிடைக்கும்.